அகிலாண்டம் அகிலாண்டம் அகிலாண்டம், இன்னைக்கு சோள அறுவடை நடந்துச்சு அகிலாண்டம். அதான் பிள்ளைகளுக்கு அவிச்சு கொடுப்பான்னு எடுத்துட்டு வந்தேன். இந்தா அவிச்சு போடு, தங்கச்சி விரும்பி சாப்பிடுவா. அகிலாண்டம் உடனே அவிச்சு எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு எடுத்து கூடு.
இப்பயா ராத்திரி என்னத்த போட்டு அவிச்சுக்கிட்டு காலையில அந்த வேலைக்காரி வருவா, அவ அவிச்சு கொடுப்பா.
வேலைக்காரியா? ஏன் நீ அவிச்சா என்ன?
எதுக்கு நான் செய்யணும்? அதான் இப்ப வீட்டுக்கு வேலைக்காரி வச்சாச்சுல்ல, இனி அவளே எல்லாத்தையும் செய்வா.
அன்னைக்கு வேலைக்காரி வச்சதுக்கு வேலைக்காரி நம்ம வீட்டுக்கு எதுக்கு தேவையில்லை அப்படி இப்படின்னு தாம் தூம்னு குதிச்சா, இன்னைக்கு நீயே அவ்வளவு வேலை செய்ய சொல்லியேன்னு சொல்லிட்டு இருக்கா. என்னாச்சு அகிலாண்டம்? இப்ப வேலைக்காரி வச்சது உனக்கே புடிச்சிட்டோ?
ஆனந்தப்பா, எனக்கு வேலைக்காரி வச்சதெல்லாம் பிடிக்கல. ஆனா வேற என்னத்த செய்ய? வீட்டுக்கு வந்த மருமகளும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்காளுவ. நம்மளுக்கும் ஏழ்வில்ல. பிறகு வேலைக்காரியை தானே நம்பிட்டு உட்கார்ந்திருக்க வேண்டியிருக்கு. அவ என்னைக்கு லீவ் போடுறான்னா நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்பதான் இந்த வீட்டுல ஒரு வாய் சோறு செஞ்சு தரது கூட ஆள் இல்லாம போவ, நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. இனியும் உங்க மருமகளுக்கு ஒரு வேலையும் செய்ய முடியாது. பெரிய கோடீஸ்வர வீட்டுல இருந்து வந்தவ மாதிரிதான் காலை நீட்டிக்கிட்டு உட்கார்ந்திருப்பாளுவ. நம்ம தான் அவிகளுக்கு பணிவிட செய்யணும்.
சரி அகிலாண்டம், உனக்கு சமைக்க தெரியாதாக்கோ? நீ செய்ய வேண்டியதானே.
நமக்கு முன்னாடி மாதிரி எங்க பேலன் இருக்கு? சோத்தை தூக்கி வடிக்க முடியல, கையை கிடு கிடு கிடுன்னு ஆடுது. எங்க கையில போடுவேனா கால்ல போடுவேனான்னு பதட்டம் வந்துருது. எனக்கு வயசாகுதுல ஆனந்தப்பா. இந்த கோமாரியால சின்ன வயசு காரியல் தானே, இவ்வளவு சோறு கூட இந்த வீட்டுல பொங்க முடியாதாக்கா? மத்த வேலையை விடுங்க, அதுக்கு கூட ஆள் வச்சுட்டு போட்டா நான் ஒண்ணும் சொல்லல. இந்த சோறு வடிக்கிறதுக்குமா அடுத்த வீட நம்பிட்டு உட்கார்ந்திருக்கணும்? நாளைக்கு அவருக்கு உடம்பு சரியில்லை, லீவு போட்டுட்டா யார் இந்த வீட்டுல சோறு பொங்குவா? நீங்களே சொல்லுங்க.
என்னத்த செய்ய, ஹோட்டல்ல வாங்கி தின்னுட்டு படுப்போம். யாரையும் இந்த காலத்துல எதுவுமே சொல்ல முடியாது அகிலாண்டம். எல்லாரும் அவியவிய இஷ்டத்துக்கு தான் இருக்காவ. நம்ம சொல்லிட்டு நம்ம தான் பொல்லாதவியெல்லாம் போகணும்.
மாமா.
என்னம்மா?
மாமா, இதுக்கு மேல எங்களால இங்க இருக்க முடியாது மாமா.
ஏமா என்ன பிரச்சனை? எதுவும் வெளியூருக்கு போறீங்களா?
இல்ல மாமா, எங்களால இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்க முடியாது.
மாமா என்ன இழந்த மாமா?
ஆனந்தப்பா, தனி கொடுத்தனம் மாமா, தனி கொடுத்தனம். அதுக்குதான் இப்படி உங்ககிட்ட வந்து பதுமானமா கேட்டுட்டு நிக்காருவே.
எனக்கு தனி கொடுத்தனம் போகணுமா? ஏன் என்னாச்சு? ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி கேட்காத?
உங்க தங்கச்சி இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறது இவளுக்கு பிடிக்கலையே. ராசாத்தி இருக்க வரைக்கும் இவளுவ இந்த வீட்டுல இருக்க மாட்டாங்களா?
ஏன் தங்கச்சி இங்க இருக்கிறதுக்கும் இது இங்க இருக்கிறதுக்கும் என்ன பிரச்சனை? என்னம்மா எதுக்காக அப்படி எல்லாம் பேசுறிய? என் தங்கச்சி உங்களை வேற ஏதாவது சொன்னாளா?
மாமா அவிய எதுவுமே எங்களை சொல்லல. ஆனா அவிய இருக்க இடத்துல எங்களால இருக்க முடியாது மாமா.
ஏமா என்னாச்சு? என் தங்கச்சி அப்படி என்ன செஞ்சா உங்களை?
அது வந்து மாமா, நம்ம மாசமா இருக்கும்போதே வயித்துல இருக்க பிள்ளை கலக்கிக்கு பார்த்தாவ. அதனால அவி இப்ப இங்க வந்திருக்கிறதுனால என்னால இங்க இருக்க முடியாதுன்னு தோணுது. அவி இங்க இருக்க வரைக்கும் நாங்க தனி வீட்டுல இருக்கோம் மாமா.
ஆமா மாமா, நானும் தான். நான் வேற இப்ப மாசமா இருக்கேன், எனக்கு இந்த வீட்டுல இருக்க பயமா இருக்கு.
என்னம்மா இப்படி பேசுறிய? என் தங்கச்சி உங்களால என்ன பண்ணா? சொல்லமா தான் பிள்ளைய கலைக்க பார்த்ததா அகிலாண்ட சொல்லிட்டு இருந்தா. எதுக்குமா இப்படி என் தங்கச்சி மேல வீண் பழி போடுறிய?
மாமா, செல்லம்மா சித்தி வேற, உங்க தங்கச்சி வேற இல்ல, ரெண்டு பேரும் ஒன்னே தான் மாமா. அவியலே மாதிரிதான் இவியெல்லாம், இவிய மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல.
மாணிக்கம், ஆனந்த், என்ன இதெல்லாம்? எப்பா நாங்களே எவ்வளவோ சொல்லிட்டோம்பா அப்படிலாம் இருக்காதுன்னு, ஆனா கேட்க மாட்டேங்க. அவ அத்தை மேல ரெண்டு பேருக்கும் நம்பிக்கை இல்லையா?
என்ன அப்படின்னா நாங்க வீட்டை விட்டு போயிரியனே. இவ்வளவு சந்தேகப்பட்டு பேசின பிறகு நாங்க எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும்? நாங்க போறோனே. எங்களுக்காக உங்க குடும்பத்துல சண்டை வராண்டா. எங்களால நீங்க குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டானே. அவிய எல்லாரும் இங்கேயே இருக்கட்டும், நாங்க போறோம்.
தங்கச்சி நீ எதுக்குமா அப்படி சொல்றா? நீ எந்த தப்பும் செய்யாம இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படணும்? இது ஏதாமா ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு பேசியாவ.
இல்லனே, அவிய வேணும்னே தான் பேசியாவ. நானும் என் பிள்ளை இந்த வீட்டுக்கு வந்தது பிடிக்காம பேசிட்டு இருக்காவனே. நான் என் பிள்ளை இந்த வீட்டுல கட்டி தரலான்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த சரோஜா இடையில வந்து எல்லாத்தையும் கெடுத்து நாசமாக்கிட்டா. இவ வந்ததுனால தான் என் பிள்ளைய அந்த வீட்டுக்கு கட்டி கொடுக்க வேண்டியதாகி போச்சு. அப்பத்துல இருந்து என் பிள்ளை மேல பொறாம பிடிச்சுதானே இருக்காங்க ரெண்டு பேரும். அதனாலதான் இப்ப எங்க மேல தேவையில்லாத பழிய போட்டு எங்களை அனுப்பணும்னு பார்க்காத. நாங்க இந்த வீட்டுல இருக்கிறது இந்த ரெண்டு பேருக்குமே பிடிக்கலனே. அதனாலதான் இப்படி எல்லாம் பேசியாவ.
ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசட்டுமா? உன் அண்ணன் நான் எதையும் நம்ப மாட்டேன்.
ஆமா ராசாத்தி, நானும் எதையும் நம்ப மாட்டேன். எனக்கு எல்லாம் தெரியும். நீ கவலைப்படாத. மைனி, எங்களுக்கு இனி எந்த ஆதரவும் இல்லைன்னு இங்க வந்தோம் மைனி. உங்க மருமகளோ பேசுறத பார்க்கும்போது எங்களுக்கு இங்க இருக்கவும் கஷ்டமா இருக்கு மைனி. நீ கவலைப்படாத ராசாத்தி, ஆளுகிட்ட நாங்க பேசிக்கிறோம். ஏய் கோமதியலா, இது என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன சொந்த பந்தத்து கூட அண்ண கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? யாரும் இந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாது உங்களோட பொறுத்த வரைக்கும். நீங்களும் அந்த வீட்டுல எப்படி கிடந்து ஒத்தையில வாழ்ந்தீங்களோ அதே மாதிரி ஒத்தையில இந்த வீட்டுல இருக்கணும்னு ஆசை வந்துட்டு வீட்டுல வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி அழுது ஒப்பாரி வச்சியே, அதனாலதான் வேலைக்காரி வச்சிருக்கு. இப்போ வீட்டுக்கு விருந்தாளி உங்களோட பொறுத்த வரைக்கும் வந்துடக்கூடாதா? அப்படி எங்க சொந்தக்காரங்க மேல உங்களுக்கு என்னதான் பொறாமை? உங்களோட வீட்டுல இருந்து ஒருத்தி வந்துட்டா என்ன மாதிரி தலைகீழ நிக்கிறீங்க? அதே மாதிரி தானே நீங்களும் எல்லாரையும் பார்க்கணும். அது என்ன புருஷ வழி சொந்தத்தை மட்டும் பிரிச்சு பார்க்கிறது? ஏத்தே, நாங்க ஒண்ணும் பிரிச்சு பார்க்கல. இவியல் செஞ்சது அது மாதிரி இருக்கு.
நான் அப்படி என்ன செஞ்சேன்? என்ன செஞ்சுட்டேன்? இங்க பாருமா, இந்த மாதிரிலாம் தேவையில்லாத பழியெல்லாம் என் மேல போடாத. நான் ஒண்ணுமே செய்யல. என்ன, நான் வீட்டை விட்டு போறேனே. என்னால இந்த மாதிரி பேச்செல்லாம் கேட்க முடியல. நீ உன் குடும்பத்தோட சந்தோஷமா இருனே. நான் என் புருஷன் பிள்ளைய கூட்டிட்டு போறேன். அண்ணனோட வீடு இருக்குன்னு சந்தோஷமா நினைச்சு வந்தேன். அதுவும் சும்மா இல்ல, மனசு வேதனையோட வந்திருக்கேன். ஆனா ஆளாளுக்கு ஒண்ணு பேசியாவ. இனி இந்த பக்கமே வரல. நான் என் வீட்டுக்கு போறேனே.
தங்கச்சி, இந்த அண்ணன் மேல உனக்கு மரியாதை இருந்தா இந்த வீட்டு வாசலை தாண்டக்கூடாது நீ.
என்ன
ஆமாமா, உன் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன். அவ கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ இந்த வீட்டு வாசலை தாண்டக்கூடாது சொல்லிட்டேன்.
என்ன இப்படி பேசியவளனே? நான் அப்படிப்பட்டவளானே? உனக்கு பேரன் பிறந்திருக்கான்னு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? நான் பாட்டி ஆயிட்டேன், நீ தாத்தாவாயிட்டேன்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டேனே. ஆனா எப்படி பேசியல்வ பாரு. இந்த வீட்டு மருமகளா இருந்தாலும் நான் என் பிள்ளை மாதிரி தானே பார்த்தேன். ஆனா இவியல்வைய நீ அம்மாவா பார்க்கலனே, வேறதையா பார்க்காத.
தங்கச்சி, ஏதோ உன்னை பத்தி புரியாம தெரியாம பேசிட்டு இருக்காவ, நீ அமைதியா இரு. அண்ணன் எதையும் நம்ப மாட்டேன். எனக்கு தெரியுமா உன்னைய பத்தி? இங்க பாருங்கம்மா, என் தங்கச்சி அப்படிலாம் கிடையாது. அவ ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டா. அவளே பாவம் பிள்ளை வாழ்க்கை இப்படி கெட்டு போச்சேன்னு இங்க வந்து வேதனையோட உட்கார்ந்துருக்கா. இப்படி எல்லாம் பேசாதீங்கம்மா.
மாமா, உங்களுக்கு இவியலை பத்தி தெரியாது, ஆனா நல்லா தெரியும் எங்களுக்கு இவியலை பத்தி. இது இந்த வீட்டுல இருந்தாச்சுன்னா எங்களால இருக்க முடியாது மாமா. எங்க பிள்ளைகளுக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயமா இருக்கு, எங்க வாழ்க்கையும் கெட்டு போயிருமோன்னு பயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி என் புருஷனை என்கிட்ட இருந்து பிரிச்சு பிரியங்காக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பார்த்தாவ. அதுலதான் எங்க மாமாவை கல்யாணம் பண்ண வேண்டியதாயி போச்சு பிரியங்கா. அதனால எனக்கு இவிய மேல நம்பிக்கை இல்லை மாமா. இந்த வீட்டுல என்னால இருக்க முடியாது. ஒண்ணு இது இருக்கணும், இல்லைன்னா நாங்க இருக்கணும்.
ஆமா மாமா, இவி இருக்கணும், இல்லைன்னா நாங்க இருக்கணும்.
இங்க பாருங்கம்மா, என் தங்கச்சி இங்கதான் இருப்பா. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா இங்க இருங்க, இல்லனா வீடை பார்த்துட்டு தனியா போயிருங்க.
அதேதான் மாமா நானும் கேட்டுட்டு இருக்கேன். அத்தை தான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காவ.
இனியும் உங்க அத்தையும் சரி நானும் சரி யாரும் சொல்ல மாட்டோம் அப்படி. என் தங்கச்சி இந்த வீட்டுலதான் இருப்பா. அவ பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கற வரையும் அவ இங்கதான் இருப்பா. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா இங்க இருங்க, இல்லனா தனியா வீடு பார்த்துட்டு போங்க. யாரையும் இங்க புடிச்சு கட்டி வைக்க நாங்க விரும்பல. எப்பா மாணிக்கம், ஆனந்து, உங்க ரெண்டு பேரும் பொண்டாட்டியும் தனியா இருக்கணும்னு ஆசைப்படியாவல்ல, கூட்டிட்டு தனியா போங்க. என் தங்கச்சி இங்கதான் இருப்பா. இருக்கிறதுக்கு விருப்பம் இருந்தா இங்க இருங்க, இல்லைன்னா தனியா போங்க. யாரையும் நாங்க தடுக்கல. இதுக்கு மேல இந்த வீட்டுல என் தங்கச்சி பத்தி யாரும் பேசுற வேலை வச்சுக்கிட்டாருங்க சொல்லிட்டேன். அவளே பாவம் நொந்து போய் வந்திருக்கா, உங்களை வேதனையை கொட்டிட்டு இருக்கிய. தங்கச்சி நீ உள்ள போமா.
என்ன என்னால எதுக்குன்னு தேவையில்லாத பிரச்சனை?
தங்கச்சி நீ உள்ள போமா. அவிய வேணா வீடு விட்டு போனா போட்டோம், நீ எங்கேயும் போக கூடாது, உள்ள போ.
என்ன
அண்ணன் சொல்றது கேளுமா, உள்ள போ. அகிலாண்டம் நீயும் உள்ள போ. இதுக்கு மேல அவிய விருப்பம், தனியா போனா போட்டோம்.
ஆனந்தப்பா?
சும்மா இரு அகிலாண்டம், அவியல் வேலை எதுவும் சொல்லாத, அவிய இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், போ.
இந்த வீட்டுக்கு ஒண்ணு இல்லாம வந்தவளுக்கு நான் இங்க இருக்கிறது பிடிக்கலையா? எப்படி பேசி பாரு. நான் இங்க இருந்தா அவளால இருக்க முடியாதா? என்னை வெளியே துரத்துறதுக்கு என்ன மாதிரி யோசிச்சிருக்காளுவ பாரு பிரியங்கா. ஆமா மம்மி, நம்ம இந்த வீட்டுக்கு முன்னாடி எல்லாம் வரும்போது எப்படி இருந்தோம்? ஒரு ராணி மாதிரி இந்த வீட்டுக்குள்ள நான் வருவேன் மம்மி. ஆனா இதுங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு பாரு நிலைமை. நம்மளையே வீட்டை விட்டு துரத்துறதுக்கு பிளான் பண்ணிருக்காளுங்க. ஆமா பிரியங்கா, அந்த சரோஜா தான் ரொம்ப பேசுறா. பிள்ளை பெத்துட்டால அதனாலதான் இப்ப ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு. எங்க அண்ணன் பேர மகத்துக்காக என்னைய வெளியே அனுப்பிடுவான்னு நினைச்சிருக்கா. அதனாலதான் அவ்வளவு திமிர் பேச்சு. ஆனா என் அண்ணன் நான் தான் முக்கியம், அவ்வளவு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டான். இப்ப மூக்கு உடைஞ்சிட்டுல, இதுக்கு மேல என்ன பண்ணியாலுவான்னு பாப்போம். மம்மி, அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணணும் மம்மி. ஆமா பண்ணணும், அதுக்காக தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். மம்மி, அவங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் மம்மி? பிரியங்கா, அவ்வளவு தனி கொடுத்தனும் போறதாது. வீட்டு வேலை கூட செய்ய முடியாம வேலைக்கு ஆள் வச்சிருக்காளுவே. அவளுவே தனி கொடுத்தனும் போய் வீட்டுல வேலை செஞ்சிருவாள்வோ? ஒண்ணும் செய்ய மாட்டாளுவே. சரியான சோம்பேறியல். இது நம்மள வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு போட்ட பிளான் பிரியங்கா. ஆமா மம்மி, அதனால அவ்வளவு வீட்டை விட்டு போக மாட்டாள்வே. இப்படியே ஏதாவது பிளான் மேல பிளான் போட்டு நம்மள துரத்த தான் பாப்பாவே. அப்படியா மம்மி? ஆனா அவங்க ரெண்டு பேருமே நம்ம இருந்தா அவங்க இருக்க மாட்டேன்னு சொன்னாங்களே மம்மி. அப்பதானே எங்க அண்ணன் பயப்படுவா, பேரனை தூக்கிட்டு மருமக வெளியே போயிடக்கூடாதுன்னு நினைப்பான். அதுதான் அவளோட பிளான். சரியான பில்லியல். மம்மி, இப்ப என்ன பண்றது? பிரியங்கா, அவள வீட்டை விட்டு போக மாட்டாள்வே. நாளையில இருந்து என் ஆட்டத்தை பாரு. ஒருத்திய நிம்மதியா அந்த வீட்டுல இருக்க விட மாட்டேன். என்னையவ வெளியே அனுப்புறதுக்கு பிளான் போடியாள்வே. நான் கூட போனா போட்டோம் இந்த வீட்டுல வாழ்ந்துட்டு போட்டோம்னு நினைச்சேன். ஆனா அவள இதுக்கு மேல இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க கூடாது. ஏதாவது ஒண்ணு பண்ணி அவள அடிச்சு துரத்த வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. முடியுமா மம்மி? கண்டிப்பா முடியும் பிரியங்கா. நம்மளே வீட்டை விட்டு துரத்துட்டோம்னு நினைச்சிட்டாங்கல்ல. இதுக்கு மேல நான் சும்மா விட மாட்டேன். இதுக்கு மேலதான் நான் யாருன்னு அவளுகளுக்கு தெரியும்.